நம்ம அண்ணன் அமீர் அப்படி என்ன ஸ்டேட்டஸ் வச்சார்னு ஒரு தடவை பார்ப்போமா? சனாதனம் தலைவிரித்து ஆடும் இந்த நாட்டில் சமத்துவம் எப்போது மலரும்? அடாடாடாடா, ஏன்னா சமத்துவத்தை மலர வைக்கிறதுல உனக்கு அவ்வளோ ஆசையானே? இது தெரியாமல் உனக்கு இத்தனை நாளாக கலாய்ச்சிட்டேனே.
ஏ கைப்புள்ள குரலி வித்த காட்டலாம், ஏமாந்துறாத.
அண்ணன் எதை வேணால் மலர வைக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஒரு கல்யாண கேசட் ஒன்று இருக்குது, நம்ம பார்த்துட்டு வருவோமா?
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு, இப்ப கண்டுபிடிக்கிறா.
இந்த வீடியோவில் அண்ணனுக்கு பின்னாடி இருக்க போர்டில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்களேன். என்ன ஆண்கள் செல்லும் பாதைன்னு எழுதியிருக்கு. பப்ளிக் டாய்லெட்னா இதெல்லாம் எழுதியிருக்கிறது சகஜம் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கரெக்டு தான். ஆனால் இது பப்ளிக் டாய்லெட் இல்லை, அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனில் பொது வழியில் வச்சுருந்த போர்டு.
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.